மணிப்பூரை சேர்ந்த அந்த விமான பணிப்பெண்களும் அதுல இருந்திருக்காங்க. எங்க அக்கா வந்து வந்துருவாங்க அப்படின்னு அவங்க குடும்பத்தார் சொல்லும்போது நான் போயிட்டு ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவேன்னு சொன்ன அந்த பெண்மணி இன்னைக்கு இல்ல. அந்த செய்தியை அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க பட்ட கஷ்டம் அப்படின்றது சொல்ல முடியாது அப்படின்ற விதத்துல அந்த அளவுக்கு செய்திகளானது வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த குஜராத் முழுக்குமே, இன்னும் சொல்ல போனா அகமதாபாத் நகரமே வந்து சோகத்துல மூழ்கி இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா உலக அளவுல ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய விமான விபத்துக்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்றத குறிக்கிறாங்க. ஏன்னா ஒரே விமான விபத்துல அந்த விமானத்துல பயணித்த ஒரு நபர் நீங்களாக இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேருமே ஆஹ் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த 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 செய்தி மட்டும் இல்லாம ஒரு மக்கள் வாழக்கூடிய பகுதியில அந்த அந்த கல்லூரி விடுதிக்கு மேல உணவருந்தி கொண்டிருந்த மருத்துவர்கள், அங்கிருந்த நபர்கள் எல்லாம் அவங்களுடைய உயிரெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு சூழ்நிலையில போயிருக்கக்கூடிய காட்சிகள்லாம் பாக்குறோம். அந்த பகுதியில நம்ம நின்று செய்தி சேகரிக்க நிற்கும் போதே அந்த உடைமைகளை எல்லாம் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மாணவர்களுடைய காட்சியை நம்ம பார்க்கிறோம். சிலர் அவங்களுடைய நண்பர்களை இழந்து தவிக்கக்கூடிய காட்சிகள், மாற்று இடங்களுக்கு புறப்படக்கூடிய காட்சிகள், அந்த இடமே ஒரு மயான அமைதியோட காட்சி கொடுக்கறத நம்மால பார்க்க முடியாது. அந்த அந்த விடுதி இருந்த இடம் அது எல்லாமே காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஏன்னா பல்வேறு ஏஜென்சிகள் தொடர்ச்சியாக அவங்களுடைய விசாரணை முன்னெடுக்க வேண்டியதா இருக்கிறதுனால குஜராத் காவல்துறையினருடைய அந்த கட்டுப்பாட்டு வளையத்துக்குள்ள அந்த ஒரு பகுதி கொண்டு வர்றதுனால ஒரு மயான அமைதியோட அந்த இடம் காட்சி அளிக்குதுன்னு பாக்குறோம். அந்த விபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து சரியாக மிக சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. ஏன்னா இவங்களுடைய உடல்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் அப்படின்றது, இந்த மருத்துவ வளாகம் அப்படின்றது இந்த ஒரு கிலோமீட்டர் தொலைவு தான். அங்கிருந்து இவங்களுடைய உடல்கள் எல்லாம் இங்க கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது இது வெறும் குஜராத்தினுடைய துயரமாக மட்டும் பார்க்க முடியாது. இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான துயரமாகவும் உலக உலக நாடுகள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் மக்களும் சரி, இந்த அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாருடைய முகத்திலையும் பெரிய மகிழ்ச்சியோ எதையும் பார்க்க முடியல. எல்லாருமே வருத்தம் தோய்ந்த முகத்தோட தான் இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து யாராவது கிட்ட ஏதாவது விசாரிச்சா கூட அவ்வளவு தூரம் அவங்களுடைய கவலைகளை எல்லாம் வெளிப்படுத்துறாங்க அப்படின்றது பாக்குறோம்.